இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
ஆண்டவரே இயேசுவே, உம்மிடத்திலே நாங்கள் நம்பிக்கையோடு வந்து கேட்கும் பொழுது எங்கள் நம்பிக்கையை முன்னிட்டு எங்களுக்கு பல நன்மைகளை செய்கின்றவரே, தூய ஆவியை கொடுத்து எங்கள் துன்ப வேளைகளில் கஷ்ட வேளைகளில் துவண்டு விடாமல் எங்களை ஆசிர்வதிக்கின்றவரே, நீர் செய்கிற அனைத்து நன்மையான செயல்களுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், நீங்கள் அறியாமல் வழிபட்டு கொண்டிருக்கும் அந்த தெய்வத்தையே நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன் என்று சின்னப்பர் கூறுகின்றார். நம்மை படைத்த கடவுள், நம்மை உருவாக்கிய கடவுள், நம்மை அறிந்த கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்பதையும் அந்த கடவுளை நாம் அறிந்து கொண்டு அவரை வழிபட வேண்டும் என்று முதல் வாசகம் தெளிவுபடுத்துகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், உண்மையை உணர்த்தும் தூய ஆவியார் வரும்பொழுது முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார் என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை நம் அனைவருக்கும் எடுத்துக்காட்டான வாழ்க்கை. நாம் எவ்வாறு இறைவனோடு உறவு கொண்டு தூய ஆவியில் வாழும் பொழுது ஆசிர்வதிக்கப்பட்டு அற்புதங்களை பெறுவோம் என்பதை இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. தூய ஆவியின் துணையோடு ஆண்டவரின் திட்டத்தை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நிறைவேற்றினார். நாமும் ஆண்டவரின் அருளை பெற்றிருக்கிறோம். அந்த தூய ஆவியை உணர்ந்து அவர் சொல்வதையும் அவர் அறிவிக்கின்றதையும் நாம் மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்தி நல் வாழ்க்கை வாழும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிப்பார். நம்முடைய தேவைகளுக்காகவும் உலகில் கஷ்டத்தில் வாழ்கிற மக்களின் தேவைகளுக்காக ஜெபிப்போம். படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்காக ஜெபிப்போம். அவர்களுக்கு இறைவன் நல்ல எதிர்காலத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய குடும்பத்தில் கஷ்டப்படுபவர்களுக்காக ஜெபிப்போம். நம்முடைய தனிப்பட்ட தேவைகளை ஒப்புக் கொடுப்போம். அவர் ஆசிர்வதிப்பார். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.